ஒரு பெரிய அட்டாக் நடக்க இருந்தது, அதை நாங்க தடுத்துட்டோம், இது அதனால இது சின்ன அட்டாக்கா மாறுச்சுங்கிற நேரட்டிவே தப்புங்கிற இந்த அட்டாக் கூட நடந்திருக்க கூடாது. அப்படி பார்த்தா இங்க வந்து கிட்டத்தட்ட 13 பேர் இறந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல நடந்த அட்டாக்ல அந்த டெரரிஸ்டை தவிர வேற எந்த உயிர் சேதமும் ஏற்படல. ஆனா அதை சூசைட் பாம்பிங்கா பார்க்கணும்னு இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள் எல்லாரும் பேசினாங்க. அப்ப வந்து தமிழக அரசு மறைக்க பாக்குறதுன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க தமிழக அரசு கிட்ட ஒரு அக்கௌண்டபிலிட்டி எதிர்பார்த்தீங்கல்ல, அந்த அக்கௌண்டபிலிட்டி ஏன் இதுக்கு அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன்னா ரெண்டுமே நேஷனல் செக்யூரிட்டி தான். கோயம்புத்தூரும் இந்தியால தான் இருக்கு, டெல்லியும் இந்தியால தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து நீங்க அப்ளை பண்ற அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் தான் இங்க பிரச்சனை. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல டெரர் அட்டாக் நடந்துட்டா அதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பாஜக வந்து புனிதமான கட்சி. வேற பாஜக அல்லாத கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துட்டா அதை எல்லாரும் அரசியல் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து புனிதம் இல்லாத கட்சின்னு. ஸோ அந்த அந்த ஒரு கிளாசிபிகேஷனை வந்து பண்ணவே கூடாது. அது வந்து நேஷனல் செக்யூரிட்டிக்கு வந்து ரொம்ப ஒரு தப்பான விஷயம். பஹல்காம் போன்ற ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்துக்கு பிறகு டெல்லிக்குள்ள வந்து அட்டாக் பண்றாங்கன்னா அப்ப நம்ம வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அதை விட இப்போ இந்த ஜாபுக்கு அவங்க பயன்படுத்துறாங்கல்ல இந்த டெரர் ஆக்டிவிட்டீஸ்க்கு, அவங்கள வந்து ஒயிட் காலர்ஸா இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு டேஞ்சரஸான ஒரு பிரச்சனை. அதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு சின்ன ஒரு சோசியல் இஷ்யூவா அதை ஹேண்டில் பண்ணுமே தவிர அதை வந்து ஒரு செக்யூரிட்டி இஷ்யூவா ஹேண்டில் பண்ணிட்டு அப்படியே ஒரு கம்யூனிட்டியை முழுக்க அதை பிளேம் பண்ணிட்டுலாம் போக முடியும். எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீங்கு செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்படி வந்து நீங்க என்ன பண்ணணும்னா இது வந்து அந்த அந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிரான ஒரு விஷயமாக மாறாமல் பார்த்து கொள்வதும் அரசாங்கத்தினுடைய கடமை. செய்தவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அதற்காக அந்த மதத்தை நீங்கள் குற்றம் சாட்டுவதெல்லாம் சரியில்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.